அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தகரமும் தங்கமாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பொன்னான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இனி என்று சொல்லக்கூடிய வகையில் கேதுவை விட்டு விலகுகிறாருங்க. ராசியின் நீச்ச அதிபதியும் ராசிக்கு சகாயமானவருமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பொதுவாகவே மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் செவ்வாய் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த இடத்தில் குறிப்பாக வெற்றிக்கே உரித்தான ஒரு இடமான மூன்றாம் இடத்தில் அமருகிறார். எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி இந்த தருணத்தில் வருகிறது. ராசிக்கு ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. பூர்வ புண்ணியாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் சகாயஸ்தானத்திற்கு வந்திருப்பது நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி எளிதில் வெற்றிகரமாக அமையும். பல்வேறு வகையான பஞ்சாயத்துகள் இந்த தருணத்தில் சாதகமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தைரியஸ்தானத்தில் வலம் வருவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை மற்றும் எடுக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வகையில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி அனைத்திலும் மிக சிறப்பான வெற்றி கிடைக்குங்க. இதுவரை தடையாக இருந்த சுபகாரிய பேச்சுகள் மிக சிறப்பாக கைகூடக்கூடிய வகையில் சாதகமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல் சிரமங்கள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பாக பிரிவினை உள்ளிட்ட பல பணிகள் மிக சிறப்பாக அமைவதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சிறப்பாக தீர்வதோடு நல்ல முன்னேற்ற வாய்ப்பை இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே கடகராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கடகராசிக்காரர்கள் திங்கட்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை கடகராசிக்காரர்களுக்கு.